புதுவை பாரதியார் பல்கலைக்கூடத்தின் நுண்கலைத்துறை துறை தலைவர் கலைமாமணி முனைவர் ப.வே. பிரபாகரன் ஐயா அவர்களை சிறப்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
Kalam Vidhaigal Virucham Samuga Iyakkam வழங்கும் ஆசிரியர் தின விழா கொண்டாட்டத்தின் ஆசிரியர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு விருது வழங்கும் விழா இந்த நிகழ்ச்சியில் இங்கே உங்களுக்கெல்லாம் விருது வழங்க காத்திருக்கின்ற மதிப்புக்குரிய ஐயா கலைமாமணி திரு வி முத்து ஐயா அவர்களை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இங்கே வருகை புரிந்திருக்கின்ற திரு ஐயா வேறு ஞானமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தது ஆறு செல்வம் ஐயா அவர்கள் மற்றும் இங்கே முன்னிலை வழங்கி அமர்ந்திருக்கின்ற விருந்தினர்கள், வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற பிரேம்குமார் சார் அவர்கள், இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ராஜா சார் அவர்கள், உண்மையிலே அவரை பாராட்டி எந்த எதற்கும் விலை போகாத ஒரு மனிதர், அவரை இந்த நேரத்தில் உண்மையிலே பாராட்டியாக வேண்டும். அவருக்கும் இங்கே விருது பெறுவதற்கு காத்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், விருதாளர்கள், தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்த மதிப்புக்குரியவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே ஆசிரியர் பணி கிடைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். எனக்கு நானெல்லாம் உங்கள் முன்னால் நிற்பதற்கு காரணமே எனக்கு கிடைத்த ஆசிரியர் பெருமக்கள் தான். இப்பொழுதெல்லாம் எந்த மாணவர் அடி வாங்குகிறார் என்று தெரியவில்லை. நானெல்லாம் அடி அடி வாங்கி அடிக்கு ஏறக்குறைய இது பத்தாவது முறையாக நான் உயிர் தெழுந்திருக்க வேண்டும். அந்தளவுக்கு அடி வாங்கியிருக்கிறேன். அடி என்றால் அப்படி ஒரு அடி. எங்கே அடி வாங்கியதை வீட்டில் சொன்னால் வீட்டில் அடி விழும். அப்படித்தான். என்னை ஏன் அடிச்சிட்டாருன்னு சொன்னால் வீட்டில் போயிட்டு பேரண்ட்டை சொன்னோம்னா ஏன்ப்பா அடித்தாருன்னு கேட்கணும்ல. வீட்டில் ஒரு பிள்ளை, மூத்த பிள்ளை வந்து அழுதுகிட்டே வராங்க ஏன்னு கேட்கணும். அங்கே ரெண்டு அடி விழும். என்னடா செஞ்சு அங்கே அடி வாங்கினு தான் கேட்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஆசிரியர்கள்ட்ட அடி வாங்கிறதால தான் அந்தளவுக்கு உங்க முன்னாடி பேச, இந்த அளவுக்கு உங்க முன்னாடி நிற்கிறேன். அந்தளவுக்கு ஆசிரியர் பணி என்பது புனிதமான ஒரு பணி. எனவே இந்த இங்கே விருது வாங்க வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் வணங்கி நான் மகிழ்கின்றேன். எனக்கு கலைஞர் என்பதால் சிற்பம் வடிக்க தெரியும், ஓவியம் வரைய தெரியும், ஆனால் எனக்கு பேச தெரியாது. ஆகவே உங்களையெல்லாம் வணங்கி மகிழ்ந்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.